போதா குறைக்கு ரேஷன் கடையில அரிசி போட்டா மோடி அரிசி கொடுக்கிறாரு, மத்திய அரசாங்கம் அரிசி கொடுக்குது. இவர்கள் என்ன சொல்றாங்க? நாங்க அரிசி கொடுக்கிறோம், ஸ்டாலின் அரிசி கொடுக்கிறாருன்னு ஏமாத்துறாங்க. எத்தனை பேருக்கு தெரியும் ரேஷன் கடையில கொடுக்கக்கூடிய போடக்கூடிய அரிசி மத்திய அரசாங்கம் கொடுக்கக்கூடியதுன்னு தெரியுமா? இருக்காது. பாதி பேத்துக்கு மேல ஸ்டாலின் கொடுக்கறாருங்கிறாங்க. இப்படி ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. போதாததுக்கு பட்டியலின சமுதாய மக்களுக்கும் பழங்குடியினருக்கும் எக்கச்சக்கமான சலுகைகளை மத்திய அரசாங்கம் வழங்கி கொண்டிருக்கு. உதாரணத்துக்கு ஒரு கடன் லோன் வாங்குறாங்க, ஒரு தொழில் செய்யறதுக்கு லோன் வாங்குறாங்கன்னா பழங்குடியினருக்கும் பட்டியலினத்தவருக்கும் அதிகபட்ச மானியம். எப்படி உச்சபட்ச மானியம் எஸ்டிக்கு தொண்ணூறு சதவீதம் கொடுக்கறாங்க, நம்ம பட்டியலினத்தவருக்கு அறுபது எழுபது சதவீதம் வரைக்கும் கொடுக்கறாங்க. அப்படிப்பட்ட மானியத்துல நாம லோன் வாங்கி பயன் பெறலாம்னு கொடுக்கிற மத்திய அரசாங்கத்தோட திட்டங்களை நமக்கு கொண்டு வந்து சேர்க்கறது இல்லை. லோன் மானியத்துல பட்டியலின சமுதாய சகோதர சகோதரிகளும் பழங்குடியினத்தவரும் வாங்கி பயன் பெற்றுட்டா அந்த குடும்பமே ஓட்டு மத்திய அரசாங்கத்துக்கு போட்டுடும். அந்த பயன் அவர்களை சென்றடைய கூடாது என்பதற்காக அந்த திட்டத்தையே நமக்கு வரவிடாம மூடு விழா நடத்துறாங்க. போதாக்குறைக்கு அது நிறைய இடங்கள்ல நான் அரியலூர் மாவட்டத்துல இருக்கக்கூடிய அத்துணை பட்டியலின சமுதாய சம சகோதர சகோதரிகள் வசிக்கக்கூடிய இடத்துக்கும் நான் போயிருக்கேன், பழங்குடியினர் வசிக்கக்கூடிய இடத்துக்கும் போயிருக்கேன். இந்திரா காந்தி பீரியட்ல கட்டின வீடு தாங்க அது, உடஞ்சு கூரையில கம்பி எல்லாம் தெரியுது. கேட்டா ஏமா மத்திய அரசாங்கம் நிறைய வீடு உங்களுக்கு தான் கட்டி கொடுக்கணுங்கிறாங்க, பட்டியலினத்தை சகோதர சகோதரிக்கு தான் கட்டி கொடுக்கணுங்கிறாங்க, பழங்குடியினருக்கு தான் கட்டி கொடுக்கணுங்கிறாங்க. நீ என்னம்மா மழை பெஞ்சா ஓட்டை விழுந்து தண்ணி வீட்டுக்குள்ள வரும் போல இருக்கு அப்படின்னு கேட்டா, நாங்க எழுதி போடுறோங்க எழுதி போடுறோங்க எழுதி போடுறோங்க எழுதி போட்டு எங்க கையெல்லாம் தேஞ்சு போச்சு, பேனால இங்கு காலி ஆயிடுச்சுன்னு அந்த மக்கள் கண்ணீர் விடுறாங்க. இது மட்டுமா? ஜல்ஜீவன் திட்டம். ஜல்ஜீவன் திட்டம் என்றால் நமக்கு தெரியாது, வீட்டுக்கு வீடு, ஏன்னா நமக்கு ஹிந்தி தெரியாது. அதனால ஜல்ஜீவன் மத்திய அரசாங்கம் அறிவிக்கக்கூடிய எந்த திட்டங்களும் நமக்கு தெரியாது. காரணம் ஹிந்தி தெரியாது. ஹிந்தி தெரிஞ்சிடக்கூடாதுன்னா இவங்க ஹிந்தி வேண்டாம் போடா போடா நம்ம ஏமாத்திட்டு இருக்காங்க. ஹிந்தி தெரிஞ்சதுன்னா எல்லா திட்டங்களும் மத்திய சர்க்கார் கொடுக்குது, எல்லா நல திட்டங்களும் மத்திய சர்க்கார் கொடுக்குது. இவர்கள் சொல்வதாக செய்வதாக நாங்க செய்யக்கூடிய அத்தனை திட்டங்களும் ஸ்டிக்கர் ஒட்டி நம்மளை ஏமாத்திட்டு இருக்காங்கன்னு ஐயா கேள்வி கேட்பாரா? ஐயாக்கு ஹிந்தி தெரிஞ்சா பொதிகை டிவில டிடி சேனல்ல மத்திய அரசாங்கம் கொடுக்கக்கூடிய திட்டங்களை காதுல வாங்கிட்டு என்னையா டிவில மத்திய அரசாங்கம் செய்யறதா சொல்றான், நீ நான் செய்யறேன் ஸ்டிக்கர் ஓட்டுறேன்னு கேள்வி கேட்பீங்களா? கேள்வி கேட்க மாட்டீங்களா? இதற்காக மொழி தெரிந்து விட்டால் மக்கள், தமிழக மக்கள் அறிவார்ந்தவர்கள், அறிவாளிகள், எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடியவர்கள், நியாயத்தின் பக்கம் நிற்கக்கூடியவர்கள். அவர்கள் குரல் கொடுத்து விட்டால் நாம இன்னும் நூறு வருஷத்துக்கு இந்த பக்கமே தலையெடுத்து வைக்க முடியாது என்பதை நன்றாக உணர்ந்து இவர்கள் இவர்களுக்கு எப்பெல்லாம் பிரச்சனை வரும், மக்கள் எப்பெல்லாம் விழிப்படைறாங்கன்னு தோணுதோ அப்பெல்லாம் இவர்கள் நடத்தக்கூடிய நாடகம் மொழி போராட்டம். ஐயா, நான் தெரியாம தான் கேக்குறேன், மோடி அரசாங்கம் மத்திய அரசாங்கம் இந்தியா திணிக்குது திணிக்குதுன்னு சொல்றாங்களே, மோடி ஐயா ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து தானே ஆட்சியில இருக்கிறாரு. மோடி ஐயா வந்து பத்து வருடங்கள் தானே ஆகுது. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆட்சியில இருந்தது யாரையா? அன்னைக்குல ஹிந்திய திணிச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இவர்கள் கூட்டணி வைத்திருக்கக்கூடிய களவாணிகள், கூட்டணி களவாணிகள் அவர்கள் இந்திய திணித்தார்கள். எப்படி திணித்தார்கள்? ஒவ்வொரு அரசாங்க அலுவலகத்திலும், அது மாநில ஆட்சியில் நடத்தக்கூடிய அலுவலகமாக இருந்தால் கூட அலுவலக மொழியாக, எழுத்து மொழியாக என்ன இருக்க வேண்டும்? ஹிந்தி இருக்க வேண்டும் என்று சொன்னார்கள், கட்டாயப்படுத்தினார்கள். அதை நாம எதிர்த்தோம். எதிர்க்கக்கூடிய திராணி தமிழக மக்களோட ரத்தத்துல கலந்திருக்கு. இதை உணர்ந்த அவர்கள், இவர்கள் உண்மையிலேயே தமிழருக்கும் தமிழ் மக்களுக்கும் தமிழ் மொழிக்கும் சேவை செய்பவர்களாக, தமிழ் மக்களின் மீது அன்பு கொண்டவர்களாக, தமிழ் மக்களின் வளர்ச்சி மீது இவர்கள் அக்கறை கொண்டவர்களாக இருந்திருந்தால் என்ன பண்ணிருக்கணும்? அந்த காங்கிரஸோட இவர்கள் கூட்டணியே வைத்திருக்க கூடாது. இவர்கள் லாபத்திற்காக எந்த கட்சி கூட வேணாலும் கூட்டணி வைப்பாங்க. தமிழக மக்கள் இன்னும் சொல்ல போனா இவர் அப்பா இன்னைக்கு மீனவர்கள்லாம் பிடிச்சு இலங்கை கடை கடற்படை பிடிச்சு உள்ள போடுறான் உள்ள போடுறான்னு சொல்றாங்களே, அது காரணம் யாரு? கச்சத்தீவை தாரவாத்து கொடுத்தது யாரு? தமிழ் இனத்திற்கும் தமிழக மக்களுக்கும் துரோகம் இழைத்தது யாரு? இவர்கள் தமிழ் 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 மொழி தமிழ் மொழி என்று சொல்லி இவர்கள் அவர்களுடைய குடும்பத்தையும் தம் மக்களையும் தான் வளர்த்தார்கள். இவர்கள் தமிழ் மொழியை எந்த காலத்திலையும் வளர்க்கவில்லை. தமிழ் மக்களை அடகு வைக்கக்கூடிய வேலைதான் இவர்கள் அழகா பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் உங்களுக்கு விரிவா சொல்லணும்னா, உலக இந்தியாவிலேயே இந்தியாவிலேயே அதிக அளவு கடன்கார மாநிலம் எதுனா தமிழ்நாடு. அதுலதான் உயர்த்தி இருக்கிறாங்க. ஒன்பதரை லட்சம் கோடிக்கு மேல நமக்கு கடன் வந்து விட்டது. இந்த வருஷம் இவர்கள் வாங்கியிருக்க கடன் மட்டும் ஒரு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய். இந்த கடன் எல்லாம் யார் யார் மேல விழுது? நம்ம மேல விழுது. நம்ம செலுத்தக்கூடிய வரி எல்லாம் கடன் கட்டுறதுக்கு வட்டிக்கு கூட பத்தாது. இப்படி தமிழக மக்களை கடன்காரனாக மாற்றிய ஒரு சாதனை தான் இவர்கள் செய்தார்கள். தமிழ் மக்களுக்கும் தமிழ் நாட்டிற்கும் இவர்கள் என்னைக்குமே நல்லது செய்தது கிடையாது. இப்போ இவர்கள் ஏன் மொழி போராட்டத்தை திருப்பி எடுக்கிறாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ஹிந்தி வேண்டாம் போடா அலுவல் மொழியா வருதுன்னு சொல்லி நம்ம மக்கள் போராட்டம் பண்ணோம், தமிழக மக்கள் போராட்டம் பண்ணோம். அத மோடி ஐயா வந்ததுக்கு அப்புறம் என்ன சொன்னாருன்னா, தேசிய கல்விக் கொள்கையில ஹிந்தி படிக்கணும் கட்டாயமாக இருந்தத எங்க மக்களுக்கு ஹிந்தி எல்லாம் வேணாம், ஹிந்திய கட்டாயப்படுத்தாதீங்க, எங்க மக்களுக்கு என்ன வேணும்? நல்ல தரமான கல்வி வேணும். தனியார் பள்ளியில என்ன கல்வி கிடைக்குதோ அது அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிக்கக்கூடிய ஏழை மாணவனுக்கும் நடுத்தர குடும்பத்தை சேர்ந்த மாணவனுக்கும் தனியார் பள்ளிக்கு இணையான ஒரு கல்வி வேணும், சம கல்வி வேணும் அப்படின்னு சொல்லி அதற்காக நிறைய பள்ளிக்கூடங்கள்ல, தனியார் பள்ளிக்கூடங்கள்ல தமிழ் தெரிய மாட்டேங்குது. மூணு வயசு நாலு வயசு குழந்தை மம்மி டேடின்னு சொல்லுதே தவிர அம்மா அப்பான்னு அர்த்தம் தெரியாத குழந்தைகள் எத்தனை இருக்கு. தமிழை இவர்கள் வளர்க்கவில்லை, மழுங்கடித்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழை யாருமே பேசக்கூடாதுங்கிறதா இவர்களுடைய நோக்கம். அது தமிழ் மொழி, தமிழ் மொழி மட்டும் இல்ல, ஒவ்வொரு மாநிலத்திலையும் தாய்மொழிக்கு இதே நிலைமைதான். இவர்கள் புல் முழுக்க முழுக்க தாய்மொழியை காணாமல் அழித்து விடுவார்கள் என்கிற அக்கறையோடு வேற்றுமையில் ஒற்றுமை காணும் நாடு நமது இந்திய நாடு. பல மொழிகளை பேசக்கூடிய நாடு நம்ம இந்திய நாடு. ஒரு காலத்துல ஒரு காலகட்டத்துல பல மொழிகள் அழிந்துவிடும் இந்தியாவிலங்கிற ஒரு அக்கறையோட எந்த மொழியும் அழிந்துவிடக் கூடாதுங்கிறதுக்காக மோடி ஐயா என்ன சொல்றாங்க? தமிழ்நாட்டு மக்கள் மட்டும் இல்ல, கேரளா மட்டும் இல்ல, ஆந்திரா மட்டும் இல்ல, இந்தியாவில இருக்கக்கூடிய அத்துணை மாநிலத்துக்குமே ஒரே சட்டம் வேண்டும், ஒரே நாடு ஒரே மக்கள்ங்கிற மாதிரி எல்லா தமிழ்நாடு இந்தியாவில இருக்கக்கூடிய அத்தனை குழந்தைகளுக்கும் சமகல்வி கிடைக்க வேண்டும்ங்கிற ஒரே அக்கறையோடு உயர்ந்த நோக்கத்தோடு, நீ கேரளால இருக்கியா உன்னுடைய தாய்மொழி மலையாளமா, நீ அதை படி. ஆந்திரால இருக்கியா உன்னுடைய உன்னுடைய தாய்மொழி தெலுங்குவா, அதை படி. தமிழ்நாட்டுல இருக்கியா நீ தமிழ் படி, அதை கட்டாயமாக படி. அது தனியார் பள்ளியில படிக்கிறியா இல்ல அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிக்கிறியா, நீ எந்த பள்ளிக்கூடத்துல படிக்கிறங்கிறதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. என்ன பண்ணணும்? ஒன்னாம் கிளாஸ்ல இருந்து அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் கட்டாயமாக தாய்மொழியை கற்பிக்க வேண்டும், கட்டாயமாக தமிழ் மொழியை படிக்க வேண்டும். இதைத்தான் மோடி ஐயா அவர்கள் சொல்கிறார்கள். இரண்டாவதாக இணைப்பு மொழியாக ஆங்கிலம் படிங்க. எதற்காக ஆங்கிலம் படிக்கிறோம்? நமக்கே தெரியும், காலங்காலமாக படித்துக் கொண்டிருக்கிறோம். இந்தியாவை தாண்டி எந்த நாட்டுக்கு போய் பிழைப்பு நடத்தணும்னாலும் நமக்கு தாய்மொழியை வைத்து நாம ஓட்ட முடியாது. ஒரு இணைப்பு பாலம் வேணும். உலகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை நாடுகளுக்கும் நாம போய் வேலைக்கு சென்று நாம சம்பாதிக்க வேண்டும். திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேட வேண்டும் என்றால் நமக்கு இன்னொரு மொழி வேண்டும் என்பதற்காக ஆங்கிலம் இணைப்பு மொழியாக இரண்டாவதா படிச்சுக்கோங்கன்னு சொல்றாங்க. மூன்றாவதாக ஒரு மொழி படி. நாம தமிழ்நாட்டுக்காரன் தமிழ்நாட்டுல வேலை பார்க்கிறான், உலகம் பூரா வேலை பார்க்கிறான். வெட்கக்கேடு என்ன தெரியுமா? இந்தியால தமிழ்நாட்டை தாண்டி எங்கேயுமே போய் வேலை பார்க்க முடியல. காரணம் என்ன? தமிழ் மொழியை தவிர எந்த மொழியும் வேறு எந்த மொழியும் நமக்கு தெரியாது. அதனால உலகத்துல கடைகோடி இருக்கக்கூடிய இடத்துல கூட போய் பொழைச்சிட்டு வர நம்ம தமிழ்நாட்டுக்காரன், நம்ம தமிழ்நாட்டுக்காரவங்க, நம்ம தமிழ் இளைஞர்கள் இங்க இருந்து மும்பைக்கு போய் ரெண்டு நாள் அவங்களால ஓட்ட முடியல. டெல்லிக்கு போனா ஒரு வாரம் அவர்களால வேலை பார்க்க முடியல. ஹைதராபாத் போய் வேலை பார்க்க முடியல, கர்நாடகா போக முடியல, கேரளா போக முடியல. இப்படி ஏன் போக முடியல? உலகத்துல இருக்கிற கூடிய அத்தனை நாட்டுக்கும் போயிட்டு வரான். ஏன் தமிழ் ஏன் தமிழ் மண்ணை சேர்ந்தவன், ஏன் தமிழ்நாட்டுக்காரன் வீரத்தில் குறைந்தவனா, அறிவில் குறைந்தவனா, நாங்கள் எல்லாம் முட்டாள்களா? எதற்காக எங்களால தமிழ்நாட்டு பார்டரை தாண்ட முடியல? யோசிச்சு கேள்வி கேட்க ஆரம்பித்ததுக்கு விடையாதான் மூன்றாவதாக ஒரு மொழி படிங்க.
கேரளாக்கு போறீங்களா, கேரளால வேலைக்கு போறீங்களா, கேரளா பார்டர்ல இருப்பாங்க, கேரளா பார்டர்ல இருப்பாங்க. ஆனா அவங்களால தமிழ்நாட்டை தாண்டி அடுத்த இடத்துக்கு போய் வேலை பார்க்க முடியாது. அங்க இருக்கக்கூடிய அரசாங்க உத்தியோகத்துல சேர முடியாது, ஒரு எக்ஸாம் எழுத முடியாது, அரசாங்க வேலை வாய்ப்புக்கான ஒரு பரீட்சை எழுத முடியாது. அதெல்லாம் இருக்கக்கூடாது. ரெண்டு பக்கமுமே நீங்க பொழைச்சிக்கலாம். உங்களுக்கு கேரளா பக்கத்துல இருக்கீங்களா, மலையாளம் படிங்க. ஆந்திரா பக்கத்துல இருக்கீங்களா, தெலுங்கு படிங்க. உங்களுக்கு நீங்க ஒரு இஸ்லாமியரா உருது படிங்க, இல்ல ஹிந்தி படிங்க, கன்னடம் படிங்க, தெலுங்கு படிங்க. இப்படி எந்த மொழி வேணாலும் இந்திய மொழிகள்ல ஒரு மொழியை கத்துக்கோங்க, உங்கள் பிழைப்புக்கு உதவும். இதையும் தாண்டி இன்னொன்னு சொல்றேன், நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய நம்ம குழந்தைகள் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு பன்னெண்டாம் கிளாஸ் முடிக்கிறாங்க, நீட் எக்ஸாம் எழுதுறாங்க எழுதுறாங்க எழுதிட்டு ஒரு கல்லூரிக்கு காலேஜுக்கு சேரணும், காலேஜுக்கு போகணும்னா அவன் அமெரிக்கால படிக்கிறான், நல்லா கேட்டுக்கோங்க, அமெரிக்கால படிக்கிறான், லண்டன்ல படிக்கிறான். ஆனா தமிழ்நாட்டை தாண்டி இந்தியால இருக்கக்கூடிய எந்த மாநிலத்துக்கும் அவனை நாம சேர்க்கறதுக்கு பயப்படுறோம். ஒரு மருத்துவ கல்லூரினா அரசாங்க மருத்துவ கல்லூரியில நம்மளால காசு கொடுத்தெல்லாம் சீட்டு வாங்கி படிக்க வைக்கிற அளவுக்கு நமக்கு வசதி கிடையாது. அரசாங்க பள்ளி அரசாங்க கல்லூரியில தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய கல்லூரிகள்ல சீட்டு கிடைச்சா போச்சு. கிடைக்கல அப்படின்னா நாம பக்கத்துல இருக்கக்கூடிய கேரளாலையும் அதே அரசு மருத்துவ கல்லூரி இருக்கு, ஆந்திராலையும் இருக்கு, டெல்லியிலயும் இருக்கு. அந்த அரசு மருத்துவ கல்லூரிகள்ல நம்ம பிள்ளைகளை சேர்த்தா கட்டணம் இல்லாம இதே மார்க்குக்கு அந்த சீட்டு கிடைக்கக்கூடிய நிலை இருந்தாலும் கூட நம்ம பிள்ளைகளை போய் சேர்க்கறது இல்ல. காரணம் என்ன? நமக்கும் மொழி தெரியாது, நம்ம பிள்ளைகளுக்கும் மொழி தெரியாது. அங்க போய் எப்படி என் பிள்ளை எப்படி நான் தங்க வைப்பேன், அங்க அவர்களுக்கு நண்பர்கள் எப்படி கிடைப்பாங்க, நம்ம போனா அங்க எப்படி அவங்க அங்க இருக்கக்கூடிய மருத்துவ கல்லூரிக்கு வழி கேட்கறது எப்படி, அங்க நாம எப்படி நமக்கு தெரிஞ்ச நண்பர்கள் யாரு யாருமே இருக்க மாட்டாங்களே, உறவுக்காரங்க யாருமே இருக்க மாட்டாங்களே அப்படின்ற ஒரு நிலைமையில நம்ம குழந்தைக்கு இந்தியால எந்த அரசு மருத்துவ கல்லூரியிலும் இடம் கிடைத்தாலும் நம்ம சேர்க்கலாம். ஆனா சேர்க்காம நாம இங்க இருக்கக்கூடிய கல்லூரிகள்ல இடத்தை விட்டு நிலத்தை விட்டு கோடி கோடியா பணம் கொடுத்து சேர்க்கிறவன் சேர்க்கிறான், சேர்க்க முடியலன்னா வெளிநாட்டுக்கு அனுப்புறான். வெளிநாட்டுக்கும் போய் படிக்க வாய்ப்பு இல்லையா, காசு இல்லையா, தூக்குல தொங்குறாங்க அந்த குழந்தைங்க. இந்த அவல நிலை மாற வேணுமா வேணாமா? ஏன் மருத்துவம் மட்டும்தான் நம்ம இந்தியாவில வெளியே படிக்கணுமா? ஒரு டெல்லியில போய், ஒரு மும்பையில போய், ஹைதராபாத்ல போய் ஒரு இன்ஜினியரிங் மாணவன் படிக்கலாமா படிக்க கூடாதா? எம்பிபிஎஸ் படிக்கலாமா படிக்க கூடாதா? நர்சிங் படிக்கலாமா படிக்க கூடாதா? எத்தனையோ நல்ல கல்லூரிகள், உலக அளவில் சிறப்பு வாய்ந்த கல்லூரிகள் இருக்கு. அங்கெல்லாம் நம்ம பிள்ளைகளை நம்மால படிக்க வைக்க முடியலன்னா அதுக்கு முக்கியமான காரணம் இந்த மொழி பிரச்சனை. இது மட்டும் கிடையாது, நம்ம இளைஞர்கள் படிப்பை முடிச்சு கல்லூரியெல்லாம் முடிச்சு வந்துடுறாங்க. வந்ததுக்கு அப்புறம் அவங்க வேலைக்கு போகணும்னா தமிழ்நாட்டுக்கு போறான், இல்ல வெளிநாட்டுக்கு போறான். இந்தியால வேற எந்த மாநிலத்துக்காக போறாங்க வேலைக்கு? இங்க பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கினா ஒரு லட்சம் ரூபாய் டெல்லியில கொடுக்குறேங்கிறாங்க. அதே படிப்புக்கு, அதே திறமைக்கு, அதே வேலைக்கு இங்க பத்தாயிரம் ரூபாய் சம்பளம்னா ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம் கொடுக்க டெல்லியில ரெடியா இருக்காங்க. ஆனா நாம அங்க போறதில்லை. காரணம் என்ன? மொழி தெரியாது. இந்த மாதிரி நிலை, அவல நிலை மாற வேண்டும். தமிழக மக்கள் முன்னேற வேண்டும்.
அப்படிங்கிற ஒரு உயரிய நோக்கத்தோட நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த மூன்றாவதாக ஒரு மொழியை படிச்சுக்க சொல்றாங்க. இது மட்டும் இல்லைங்க, இந்த மொழியை வச்சுதானே நம்மள ஏமாத்திட்டு இருக்காங்க. தேசிய கல்விக் கொள்கை இன்னும் என்ன சொல்லுது தெரியுமா? ஒரு அரசாங்க பள்ளியில படிக்கக்கூடிய ஒரு மாணவன் தனியார் பள்ளியில கொஞ்சம் வசதி இருக்கிறவங்க சேர்க்கிறோம். ஏன் சேர்க்கிறோம்? அந்த ஸ்கூல்ல ஆசிரியர்கள் நல்லா பாடம் எடுக்கிறாங்க, அங்க இன்டோர் கேம்ஸ் இருக்கு, ஷட்டில் இருக்கு, டென்னிஸ் இருக்கு, இப்படி வாயில நுழையாத விளையாட்டுகள் எல்லாம் இருக்கு, லைப்ரரி இருக்கு, லைப்ரரினா நூலகம், நூலகம் இருக்கு, ஆய்வகம் இருக்கு, இது மாதிரி உடற்பயிற்சி செய்யக்கூடிய உபகரணங்கள்லாம் அங்க இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய அந்த பள்ளியில என் பிள்ளை படிச்சா நான் தான் கஷ்டப்படுறேன், நான் தான் கூலி வேலை செய்யறேன், என் பிள்ளையாவது பெரிய இடத்துக்கு போகணும், தசு புசு நாலு வார்த்தை இங்கிலீஷ்ல பேசும், பிரெஞ்சு பேசும், கன்னடம் பேசும், தெலுங்கு பேசும், உருது பேசும், இப்படி நாலஞ்சு மொழிகளை பேசுவதற்கான வாய்ப்பு இருக்குங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக தானே நம்ம தனியார் பள்ளியில சேர்க்கிறோம். பத்தாயிரம் ரூபாய் மாசம் சம்பளம் வாங்குறவன் கூட இடத்தை விட்டு நிலத்தை விட்டு நகையை வித்தாவது தான் பிள்ளையை கொண்டு போய் தனியார் பள்ளியில சேர்க்கிறான். ஆனா இந்த தேசிய கல்விக் கொள்கையில என்ன சொல்றாங்கன்னா, அரசாங்க பள்ளியில படிக்கக்கூடிய மாணவனுக்கும் தனியார் பள்ளியில படிக்கக்கூடிய அத்தனை வசதிகளும் கிடைக்க வேண்டும். என்ன கிடைக்க வேண்டும்? இங்க இந்த ஊர்ல நம்ம அரசாங்க பள்ளி இருக்கு, சுவாமி ஸ்கூல் இருக்கா? சுவாமி ஸ்கூல்னு ஒரு தனியார் பள்ளி இருக்கு. ஒரு உதாரணத்துக்கு உதாரணத்துக்கு தான் சொல்றேன். சுவாமி ஸ்கூல்ல ஒரு நல்ல ஒரு விளையாட்டு உள் விளையாட்டு அரங்கம் இருக்கு, ஒரு நூலகம் இருக்கு, ஒரு ஆய்வகம் இருக்குன்னா என் அரசாங்க பள்ளியில் படிக்கக்கூடிய என் வீட்டு குழந்தை அந்த நூலகத்தை உபயோகப்படுத்திக் கொள்ளலாம், அங்க இருக்கக்கூடிய விளையாட்டு அரங்கத்துல என் பிள்ளை போய் விளையாடலாம், அங்க இருக்க லைப்ரரியில என் பிள்ளை உட்கார்ந்து படிக்கலாம். நீ உள்ள வரக்கூடாதுன்னு எவனாலையும் சொல்ல முடியாது. என்ன காரணம்? பரஸ்பரம் பரிமாறிக்கொள்ளுதல். பரஸ்பரம் பரிமாறிக்கொள்றதுன்னா எங்க உங்க பள்ளிக்கூடத்துல இல்லாத ஒரு விஷயம் தனியார் பள்ளிக்கூடத்துல இருக்கு அப்படின்னா அந்த விஷயங்களை ஏன் அரசாங்க பள்ளியில படிக்கக்கூடிய என்னுடைய என் குழந்தைங்க அந்த தனியார் பள்ளியை யூஸ் பண்ணிக்கலாம், உபயோகப்படுத்திக்கலாம். இப்படி உபயோகப்படுத்திக்கிட்டா யாராவது நாம தனியார் பள்ளிக்கு போய் பிள்ளைய சேர்ப்போமா? எல்லா வசதியும் தான் இங்கே கிடைச்சிருது, நாம தனியார் பள்ளியில சேர்ப்போமா? அப்ப வருமானம் குறைந்து விடும். ஏன் தனியார் பள்ளிக்கு வருமானம் குறைந்து விடும் இவங்க பயப்படுறாங்க? இருக்கக்கூடிய அத்துணை பள்ளிகளும் இவர்களுடைய பினாமியின் பேர்ல இருக்கு, திமுக காரங்களோட பினாமி பேர்ல இருக்கு. நீங்க தனியார் பள்ளிகளோட லிஸ்ட் எடுத்து ஒரு ஆர்டிஐ ஆக்ட்ல போட்டு பாத்தீங்கன்னா அத்தனை பள்ளிக்கூடங்களும் பெரும்பான்மையான பள்ளிக்கூட பள்ளிக்கூடங்கள் திராவிட திராவிட முன்னேற்ற கழகத்தின் பினாமியின் பெயர்களில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த வருமானம் போயிடுமோ, ஏன் சொந்தக்காரன் மந்தக்காரனுக்கெல்லாம் வருமானம் போயிடுமோ அப்படிங்கிற பயத்துல இந்த தேசிய கல்விக் கொள்கை வரக்கூடாதுன்னு இவர்கள் நினைக்கிறார்கள். இவர்கள் எல்லா துறையிலும் கொள்ளையடிக்கிறாங்க. உதாரணத்துக்கு நம்ம ஏதோ கூலி வேலை, இந்த ஒயின் ஷாப் நீங்கள் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆயிரம் கோடி ரூபாய் ஒன்றரை லட்சம் கோடி ரூபாய் வரைக்கும் ஊழல் இருக்கும்னு சொல்றாங்க. நம்ம ஏதோ கூலி அங்க அந்த ஒயின் ஷாப்ல குடிக்கிறவங்க யாரியா? பெருத்த பணக்காரங்களா, கொழுத்த பணக்காரங்களா?
நம்ம தான் நம்ம கூலி வேலை செய்யறவங்க, தினக்கூலி பாக்குறவங்க, அன்னாடங்காச்சு உடம்பு வலி வேதனை தாங்க முடியல, அதை குடிச்சாதான் நைட்டு தூக்கம் வரும்னு அந்த ஒயின் ஷாப்ல போய் எழுநூறு ரூபாய் சம்பளம் வாங்கினா முந்நூறு ரூபாய் நானூறு ரூபாய் ஒயின் ஷாப்ல செலவு பண்ணிட்டு மீதி முந்நூறு ரூபாயை நம்ம வீட்டுக்கு எடுத்தாந்து கொடுக்குறோம். அதனையும் இவர்கள் கொள்ளை லாபம் பார்க்க வேண்டுங்கிறதுக்காக ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாய் இருபது ரூபாய் ஏத்தி நம்ம கிட்ட புடுங்கி தின்னு அதுலயும் ஊழல் சம்பாதிச்சிருக்காங்க. இப்படி நம்ம மக்களை குடிமகன்கள் ஆக்கியாச்சு. குடிமகன்கள் ஆக்குனாலும் அதுலயும் கல்லா கட்டி வயிறு வளர்க்க வேண்டும் என்பதற்காக இவர்கள் ஒயின் ஷாப்ல கொள்ளையடிச்சிருக்காங்க. எப்படியோ கொள்ளையடிச்சிட்டு போயா, அது பிரச்சனை இல்ல. என் பிள்ளை படிப்புலயுமாயா நீ கை வைக்கணும், அந்த படிப்புலயுமா நீ லாபம் சம்பாதிக்கணும். என் பிள்ளை என்ன அரசாங்க பள்ளிக்கூடத்துல ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாதுங்க. அந்த பிள்ளைக்கு குழந்தையில பத்து லாங்குவேஜ் என்ன இருபது லாங்குவேஜ் படிக்கக்கூடிய திறமை கூட அந்த குழந்தைக்கு குழந்தை பருவத்தில் நாம கத்துக் கொடுத்தால் அந்த கற்றுக்கொள்ளக்கூடிய திறன் அந்த குழந்தைக்கு இருக்கிறது. ஐம்பது வயசுல அண்ணன் போய் ஹிந்தி கத்துக்கணும்னா கத்துக்க முடியாது, தெலுங்கு கத்துக்கணும்னா கத்துக்க முடியாது, மலையாளம் கத்துக்கணும்னா கத்துக்க முடியாது. இதே ஒரு ஐந்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஆறாம் வகுப்பு படிக்கக்கூடிய குழந்தைக்கு அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. எல்லா மொழியும் கத்துக்கிட்டு எல்லா விதத்திலையும் அது அந்த குழந்தை அறிவார்ந்தவர்களாக நல்லா சிந்திக்கக்கூடிய திறன் வாய்ந்தவர்களாக வந்துவிட்டால் இன்னும் நூற்றாண்டு காலம் இவர்கள் ஏமாற்றி அரசியல் செய்யலாம் என்று கனவு கொண்டு கனவு கண்டு கொண்டிருக்கிறார்களே, அது வீணா போயிடுங்கிறதுக்காக இப்போ நாம இவர்கள் செய்த எந்த நான் இது செய்யறேன் அது செய்யறேன்னு சொல்லி மக்களுக்கு எதுவுமே செய்யாம ஏமாத்தியாச்சு. உதாரணத்துக்கு இன்னும் சில உதாரணம்னா மின்சார கட்டணம் மாசம் மாசம் குறிக்கிறேன்னாங்க. ஆனா இப்ப வரைக்கும் அதே ஃபார்முலா தான். ஆனா கரண்ட் பில்ல மட்டும் உயர்த்தியாச்சு. நூறு நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் கரண்ட் பில் கட்டணவங்க ரெண்டாயிரம் ரூபாய் கட்டிட்டு இருக்கிறாங்க. பத்திரப்பதிவு கட்டணத்தை நூறு மடங்கு உயர்த்தியாச்சு. ரெஜிஸ்டர் ஆபீஸ் போனோம்னா அது பணம் வாங்கக்கூடிய ஒரு ஒரு பேங்க் மாதிரி தான் இருக்கே தவிர அது பத்திரப்பதிவு துறை மாதிரியே இல்ல. இப்படி எல்லா துறைகளிலும் அவர்கள் ஊழல் மிகுந்து போச்சு. எந்த திட்டமும் பத்தாவதுக்கு நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம், நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் அண்ணன் நான் தெரியாம தான் கேட்கிறேன். நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் வந்து மத்திய அரசாங்கம் இவங்க செய்யற தப்பெல்லாம் மத்திய அரசாங்கம் அது கொடுக்கல இது கொடுக்கலன்னு நம்ம மத்திய சர்க்கார் மேலதான் பழி போடுறாங்க. நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு பணம் வந்து சேர்ந்தாகிவிட்டது. மத்திய பிரதேசம் இதை விட மூணு மடங்கு மக்கள் தொகை அதிகமா இருக்கக்கூடிய இடத்துல கூட இதே பணம் தான் அங்கேயும் கொடுத்திருக்கிறாங்க. அங்க எந்த பிரச்சனையும் கிடையாது. நான் உங்களுக்கு தெரியாம கேக்குறேன், நம்ம தோட்டத்துல ஒரு வயல்ல ஒரு நாலு பேர் வேலை செய்யறாங்க, நாலு ஆம்பளை ஆள் வேலை பாக்குறாங்கன்னா நாலு இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி எட்நூறு ரூபாய் சம்பளம். டீ காஃபி வாங்கி கொடுத்தா கூட மூவாயிரம் ரூபாய் தான். நாம ஒருத்தரை நமக்கு மூணாவது ஒரு நபரை நம்ம மச்சான யாரோ ஒருத்தரை பாத்துக்கோப்பா, அவங்க வேலை முடிச்சு போகும்போது இந்த சம்பளத்தை கொடுத்து விட்டுட்டு வா அப்படின்னு அந்த மூவாயிரத்தை கொடுத்துட்டு வந்தா அந்த மூவாயிரத்தை செலவு பண்ணா நமக்கு ஓகே. இல்ல இல்ல நீங்க கொடுத்த மூவாயிரம் பத்தல இன்னும் மூவாயிரம் கேட்டா நாம என்ன கேட்போம்? ஐயா நாலு பேர் தானே வேலை பார்த்தான் தோட்டத்துல, அந்த நாலு பேருக்கு நீ சம்பளம் கொடுத்து டீ காஃபி வாங்கி கொடுத்திருந்தா கூட நான் கொடுத்த காசு மிச்சம் இருக்குமே, எப்படி நீ இன்னும் மூவாயிரம் ரூபாய் கேட்பேன்னு கேள்வி கேட்போமா கேட்க மாட்டோமா?
அதைத்தான் மத்திய அரசாங்கம் என்ன சொல்றாங்க, நீங்க மக்கள் தொகையில எட்டரை கோடி மக்கள் தொகை தான் இருக்கீங்க, உங்களை விட மூணு மடங்கு அதிகமா இருக்கக்கூடிய மக்கள் தொகை இருக்கக்கூடிய மத்திய பிரதேசத்துல நான் கொடுத்த நிதி பத்துது, உங்களுக்கு பத்தலையா, உங்க தேவைக்கு அதிகமாவே நாங்க கொடுத்துட்டோமே, கணக்கு என்ன அப்படின்னு கேட்டா இவர்கள் கிட்ட குடுக்கறதுக்கு வருமான கணக்கு காட்டுறதுக்கு இவர்களால திறம் இல்லை. என்ன காரணம்? நாம ஒருத்தர் ஒரு ஒரு ஆள் தான் வேலை பார்த்திருக்கோம். இவங்க என்ன கணக்கு பண்ணுவாங்க, நாலு பேர் வேலை பார்த்தாங்கன்னா கள்ள கணக்கு எழுதி காசு எடுத்துருவாங்க. காசு எடுத்துட்டா எங்க கஜானால காசு இருக்கும்? காசு இருக்காது இல்லையா? தீர்ந்து போயிடுச்சு. கள்ள கணக்கு காட்டுனீங்களே, சரியான கணக்கை கொடுங்க அப்படின்னு மத்திய சர்க்கார் கேக்குது. இதை கொடுக்க வழி இல்லாம மத்திய அரசாங்கம் தமிழ்நாட்டு மக்களுக்கு துரோகம் இழைத்து விட்டதுன்னு பொய் சொல்லி இது பண்ணிட்டு இருக்காங்க. இது மட்டும் கிடையாது, பொய் பிரச்சாரம் இதுல பண்றது கிடையாது. அதே மாதிரி இந்த பள்ளி அரசாங்க பள்ளிகளுக்கு நாங்க பணம் மத்திய அரசாங்கம் தரல, கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் காசு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க சொல்றாங்க இல்லையா? நான் தெரியாம தான் கேக்குறேன், என் மேல தப்பு இருந்தா பப்ளிக்கா ஓப்பனா நான் காசு தர மாட்டேன்னு சொல்லுவேனா? ஒரு ஒரு கல்வி கல் ஒரு பள்ளிக்கூடத்தை தரம் உயர்த்துவதாக தரம் உயர்த்துவதற்காக மும்மொழி தேசிய கல்விக் கொள்கையை செயல்படுத்துவதற்காக எல்லா மாநிலத்துக்கும் நான் காசு கொடுக்குறேன். நான் காசு கொடுக்குறேன். நான் எதுக்காக கொடுக்குறேன்? நான் ஒரு திட்டத்தை கொண்டு வரேன், அந்த திட்டத்துக்காக நான் உனக்கு காசும் கொடுக்குறேன். அத அந்த ஏழை மக்களுக்கு, ஏழை எளிய மக்களின் வீட்டு குழந்தைகளுக்கு நீ இலவசமா கொடுக்கு, நான் அதுக்கு உனக்கு காசு தரேன்னு சொல்லி மத்திய அரசாங்கம் சொல்லுது, மத்திய சர்க்கார் சொல்லுது. நான் என்ன சொல்றேன், இல்ல இல்ல எனக்கு கா எனக்கு வந்து அந்த திட்டத்தெல்லாம் நான் செயல்படுத்த மாட்டேன், திட்டத்தை செயல்படுத்த மாட்டேன், எனக்கு காசை மட்டும் கொடு அப்படின்னு கேட்டா, உன் நீ தான் அந்த திட்டத்தையே செயல்படுத்தலையே, ஏன் எதுக்கு காசு உனக்கு? உதாரணத்துக்கு ஒரு ஒருத்தரை வந்து பொழைச்சிக்கிறதுக்கு மாடு கொடுக்குறோம், மாடு கொடுத்துட்டு இதுக்கு நீ உனக்கு உனக்கு இதை பராமரிக்கிறதுக்கு தேவையான காசையும் நான் கொடுக்குறேன் அப்படின்னு நம்ம சொல்றோம். நீங்க என்ன சொல்றீங்க, எனக்கு மாடெல்லாம் வேணாம், இந்த பராமரிக்கிறதுக்கு மாசம் மாசம் காசு கொடுக்குறேன்னு சொன்னீங்களே, அந்த காசை மட்டும் கொடுங்கன்னு கேட்டா இது நியாயமா? நான் மும்மொழி கொள்கை, நான் தேசிய கல்விக் கொள்கையை செயல்படுத்துறதுக்காக உனக்கு காசு தரேங்கிறேன், எனக்கு அது வேணாம்னு சொல்லிட்டேன், அப்புறம் அது காசு மட்டும் உங்களுக்கு வேணும், நியாயம் தானே? இதுலதான் அநியாயம் இருக்கா? இது மட்டும் கிடையாது, விஸ்வகர்மான்னு இந்த இந்த பகுதியில பானை செய்யக்கூடியவர்கள்லாம் அதிக அளவுல இருக்கிறாங்க, பட்டியலின சகோதர சகோதரிகள் அதிக அளவுல இருக்காங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். அதனால இதை நான் சொல்றேன். பா விஸ்வகர்மான்னு ஒரு அருமையான ஒரு திட்டத்தை மத்திய அரசாங்கம் கொடுத்தது. அந்த திட்டம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு பிரம்மன் பிரம்மன் படைக்கக்கூடிய தொழிலை செய்யக்கூடியவனுக்கு பேர் தான் விஸ்வகர்மா. அந்த படைப்பு தொழிலை செய்யறவன், அவன் பானை செய்யறவனா இருக்கலாம், சிலை செய்யறவனா இருக்கலாம், ஒரு பாத்திரம் செய்யக்கூடியவனா இருக்கலாம், நகை செய்ய நகை செய்யக்கூடியவனா இருக்கலாம். அப்படி எந்த ஒரு படைப்பு தொழிலும் செய்யக்கூடிய ஒரு தொழிலாளிக்கு அவனை முதலியா முதலாளியாக்குவதற்காக அந்த விஸ்வகர்மா திட்டம் ரெண்டாயிரம் கோடி ரூபாய் கொடுத்தாங்க. அதை எனக்கு வேணான்னு திருப்பி அனுப்பிட்டாங்க. திருப்பி அனுப்புனதுக்கு காரணம் என்னன்னு தெரியுமா? யாருக்காவது தெரியுமா? இந்த பணம் வந்ததும் தெரியாது, இவர்கள் திருப்பி அனுப்புனதும் நமக்கு தெரியாது. என்ன காரணம் சொன்னாங்க தெரியுமா? விஸ்வகர்மாங்கிறது ஜாதி பேராம், அதனால இவர்கள் திருப்பி அனுப்பிட்டாங்க. ஒரு மக்களுக்கு நியாயமா கிடைக்க வேண்டியது கொடுங்கன்னா என்ன கஷ்டப்பட்டாவது என் மக்களுக்கு கிடைக்கணும்னு நம்ம பாப்போமா? வந்த காசை திருப்பி அனுப்புறாங்க. அதுக்கு காரணம் அது ஜாதி பேர்ல இருக்குன்னு சொல்றாங்க. அதே திட்டத்தை இன்னைக்கு என்ன சொல்லி தெரியுமா அவங்க செயல்படுத்திட்டு இருக்காங்க? கலைஞரின் கைவினை திட்டம். இதுல ஏதாவது நியாயம் இருக்கா? விஸ்வகர்மா அப்படி என்பது ஜாதி பெயர்னா கலைஞர் என்ன தியாகியின் பெயரா? நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தவரின் பெயரா? காந்தியின் பெயரா? சுபாஷ் சந்திர போஸோட பேரா? யாரு? நம்ம நாட்டை நான் என்னை கடலில் தூக்கி போட்டாலும் கட்டுமரமாக மிதப்பேன் மிதப்பேன் என்று சொல்லி ஒரு கவர்ச்சிகரமான வார்த்தைகள் எல்லாம் சொல்லி நம்மளை ஏமாத்தி சுரண்டி தின்னுட்டு போயிட்டாங்க. அவங்க அப்பா வீட்டு அவரோட அப்பாவோட பேரு, அந்த அப்பாவோட பேனாவுக்கு செலவைக்கிறேன்றதுலதான் இவர் கவலை இருக்கு. ஊருக்கு ஊரு அப்பாவுக்கு செலவைக்கிறதுல இவரோட கவலை இருக்கு. இந்த திட்டங்கள் மத்திய சர்க்கார் கொடுக்கக்கூடிய திட்டங்களுக்கெல்லாம் இவர் அப்பாவோட பேரை வைக்கிறதுலதான் இவருடைய கவனம் இருக்கு. மக்களோட மேல, மக்கள் அக்கறையின் மீது, மக்கள் நலத்தின் மீது இவர்களுக்கு எந்த அக்கறையும் கிடையாது. நம்மளை ஏமாத்திக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னும் நாமள எந்த வழியில நம்ம ரத்தத்தை சுரண்டி இவர்களால குடிக்க முடியும் என்று சொன்னால் கூட இவர்கள் குடித்து விடுவார்கள். அதனால இனியும் நாம ஏமாறக்கூடாது. ஏது எனும் நமக்கு இவர்கள் தவறாக நம்மளை மடைமாற்றினால் அதை உங்களிடம் நாங்க எடுத்து சொல்வதற்காக இது மாதிரி நாங்க இன்னும் பல போராட்டங்கள் இருந்தாலும் கூட நாங்க கிராமம் தேடி வருவோம். உங்களுக்கு எந்த ஒரு கேள்விக்கு விளக்கம் வேண்டும் என்றால் கூட நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் உங்களுக்கு சொன்ன இல்லையா, பணம் கொடுத்துட்டாங்க, போதாததுக்கு முன்னூத்தி முப்பத்தி ஆறு ரூபாய் ஊதியம் உயர்த்தி இருக்கிறாங்க. முன்னூத்தி முப்பத்தி ஆறு ரூபாய் ஒரு நாளைக்கு ஊதியம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாங்க. மத்திய அரசாங்கம் நம்ம மக்களுக்காக நிறைய நலத்திட்டங்களை கொடுத்துட்டு இருக்கு. போதா குறைக்கு பெண்கள் பெண்கள் மேல பெண்கள் ஒரு சுய தொழில் செய்யணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா அவர்களுக்கு எந்த விதமான செக்யூரிட்டியும் இல்லாம, எந்த நம்ம இடமோ நகையோ எந்த ஷூரிட்டியும் நம்ம காட்ட வேணாம். அதுக்கு நாம பெண்களுக்கு, அதுவும் பட்டியல் இனத்தை சேர்ந்தவர்கள் பழங்குடியினத்தை சேர்ந்தவர்களாக இருந்தால் உடனடியாக அவர்கள் சுய தொழில் செய்வதற்கு லோன் சாங்ஷன் செய்வாங்க மானியத்துல. அதனால இதெல்லாம் நம்ம அரசாங்கத்துல, மத்திய அரசாங்கத்துல நிறைய நலத்திட்டங்கள் இருக்கு. இதெல்லாம் வாங்கி உபயோகப்படுத்திக்கணும். உங்களுக்கு தெரியலன்னா உங்க உங்க பகுதியில இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி சகோதர சகோதரிகள் உங்களுக்காக தோள் கொடுத்து உங்களோடு நாங்க நிற்போம். இதை நாங்க உங்க கவனத்திற்கு கொண்டு வருகிறோம். இந்த உதயசூரியன் கண்டிப்பாக மறைந்து தாமரை மலர்ந்தே தீரும். அதற்கு வெகு நாட்கள் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.